Hi friends, welcome to Yashika. நம்மளோட சன் டிவியில் ரொம்பவே சூப்பராக டிஆர்பியில் நம்பர் 1ல் போயிட்டு இருக்க ஒரு சீரியல் தான் சிங்கப்பெண்ணே. சும்மா சொல்லக்கூடாதுங்க, செம்ம ரெஸ்பான்ஸு சீரியலுக்கு. பயங்கரமான ஒரு டிஆர்பியில் வந்து போயிட்டுருக்கு. லான்ச் ஆனதுலேருந்து இப்போ வரைக்கும் நம்பர் 1ல் தான் போயிட்டுருக்கு. கயல் சீரியலை வந்து பின்னுக்கு தள்ளி முந்தைய இதுவை இலக்கை நோக்கி போயிட்டுருக்காங்க. இந்த சீரியலில் அப்கமிங் ஒரு பெரிய ட்விஸ்ட்டாக ஒரு பர்சன் வந்து என்ட்ரி கொடுத்துருந்தார் ரீசெண்டான ஃபியூ எபிசோட்ஸ் முன்னாடி, நந்தா அப்படிங்கிற கேரக்டரில். இவர் யார் என்ன அப்படின்னு பார்க்கலாம். இவரோட ரியல் நேம் வந்து ஜகா. இப்போ ரீசெண்டாக நந்தா அப்படிங்கிற கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. வில்லியோட ஃப்ரெண்டான கேரக்டரில் வந்து என்ட்ரி கொடுத்துருக்காரு. ஃபுல்லாக அவங்க வந்து பிளான் பண்ணி கொடுத்தா மாதிரி இவர் வந்து எக்ஸிக்யூட் பண்ணுறதுக்காக வந்திருக்காரு. அழகன் அப்படின்னு சொல்லி நம்மளோட ஆனந்திக்கு வந்து பரிச்சயமான ஒருத்தர், கண்ணுக்கு தெரியாமல் அவங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வார். அவங்களும் ஆனந்தியும் ஒருத்தர் ஒருத்தர் விரும்புகிற மாதிரி ட்ராக் வந்து கொண்டு போகிறாங்க. ஆனந்திக்கும் அழகன் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்குது. அந்த அழகன் அப்படிங்கிற ஃபேஸ் மட்டும், அதாவது நேமை மட்டும் வச்சுக்கிட்டு இவர் தான் அழகன் அப்படிங்கிற மாதிரி நந்தா வந்து அப்கமிங் ஆனந்தியை ஏமாத்துறதுக்காக வந்திருக்காரு. ஏமாற்றி அவங்கள அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இது எல்லாமே மித்ராவோட பிளான் தான். மித்ராவோட காலேஜ் ஃப்ரெண்டு தான் வந்து நந்தா. நந்தாவை கூட்டிகிட்டு வந்து இப்போது ஆனந்தியை அழிக்கிறதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே அவங்க வந்து வேற ஒரு விஷயத்துலையும் மாட்டிகிட்டு இருக்காங்க. இந்த நந்தா ப்ராப்ளத்துலேருந்து எப்படி அன்பு வந்து அவங்கள மீட்டு கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு தெரியல. தான் தான் அழகன் அப்படிங்கிற விஷயத்தையும் இது வரைக்கும் ரிவீல் பண்ணாமையே இருந்துட்டு இருக்காரு அன்பு. என்னெல்லாம் பின் விளைவுகள் வரப்போகுது அப்படிங்கிறத பற்றி தெரியலை. வெயிட் பண்ணி பார்க்கலாம். நந்தா வந்து ஆனந்தியை என்ன பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. நம்மளோட புது மாப்பிள்ளை இன்றைக்கி மறுபடியும் ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்திருக்காரு அரவேஷ். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரீசெண்டாக தான் இவருக்கு ஃபியூ டேஸ் முன்னாடி வந்து மேரேஜ் நடந்துச்சு. அந்த மேரேஜை முடிச்சுட்டு மறுபடியும் சுந்தரி சீரியல் செட்டுக்கு வந்து வந்திருக்காரு. ரீசெண்டாக கிருஷ்ணாவோட விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருச்சு. அவர் உயிரோடு இருக்கிறது, கிருஷ்ணாவுக்கு தம் மக தான் தமிழ் அப்படிங்கிற உண்மையும் தெரிஞ்சிருச்சு. ரோஜா இவங்களோட கேரக்டர் வந்து ஃபியூ எபிசோட்ஸ்லாம் காமிச்சிட்டு இருந்தாங்க. இப்போ ரீசெண்டாக இவங்க கணவர் இறந்த பிறகு அவரோட வேலையை இவங்களுக்கு கொடுத்து ஃபுல் அண்ட் ஃபுல் சுந்தரி கூடவே இருக்கிற மாதிரியான ஒரு ட்ராக் வந்து கொண்டு வந்திருக்காங்க. இவங்க ஆல்ரெடி வானத்தை போல அப்படிங்கிற சீரியலில் பொன்னியோட அம்மா கேரக்டர் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்குமே தெரியும் நினைக்கிறேன்.